வேறு என்ன பண்ணுறது? இவனை வச்சு செவுரு தான் கட்ட முடியும். டவுன் ஹால் அப்கிரேட் ஆகிறதுக்கு இன்னும் 36 நிமிஷம் இருக்குது. வேறு மேட்ச் தான் போகணும், வேறு வழி இல்லை. நல்லா டஃப் தராங்க. இது வேணாம், இது ஓகே, ஓரளவுக்கு பரவாயில்ல. 15 கப்பு. ஆர்ச்சர் டவர் இங்கே இருக்கா? ஓகே, கேனான் ஒன்று இருக்குது. சரி, இங்கே ஒருத்தனை இறக்கு, இங்கே ஒருத்தனை இறக்குவோம், இங்கே ஒருத்தனை இறக்கிட்டோம். இதை விட்டோம்னா மூணாவது யார் வரா? மூணாவது இங்கே. டேய் இங்கே ஏன்டா போகிற? சரி ஓகே, இவன் எடுக்கிறது நல்லது தான். ஓகே, இதை எப்படி சமாளிக்கிறாங்கன்னு பார்ப்போம். அப்படியே ஐயோ, இந்த கேனன் அடிக்க, இந்த கேனன் அடிச்சிருக்கலாம். வேற என்ன பண்ணுறது? ஐயோ, ஆஹா, இந்த கேனான் தான் சமாளிக்க முடியல. இந்த குட்டி கேனான். அப்பா, ஒரு ஸ்டார் எடுத்துட்டோம். அப்படியே என்ன எடுங்க, கேனான் கிட்ட மட்டும் போயிடாதீங்க, அதை காலி பண்ணுங்க. சூப்பர். அப்படியே அதை அடிச்சுங்க. செம. டேய், கேனான் கிட்ட மட்டும் போயிடாதீங்கடா, அது கண்டிப்பாக காலி பண்ணுங்க. இதெல்லாம் காலி பண்ணுங்க. சூப்பர். இதை எடுங்க, இது பாதியிலே இருக்குது. இப்போ கேனான் கிட்ட போகணும். ஏய் கேனான், ஐயோ டேய் அங்கேயாண்டா அடிக்கிறீங்க? டேய் கேனானை காலி பண்ணுங்கடா. ஐயோ, சீக்கிரம் சீக்கிரம் கேனான் அடிங்க. டேய் கேனான் அடிக்க சொன்னால் எங்கே அடிக்கிறீங்க? ஐயோ, சீக்கிரம் போங்க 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 போங்க, கேனானை காலி பண்ணுங்க, அப்போ தான் ஜெயிக்க முடியும். சூப்பர் சூப்பர், வந்துட்டீங்கடா வந்துட்டீங்கடா, கிட்ட வந்துட்டீங்கடா. அவ்வளோதான். அப்பா, கஷ்டப்பட்டு ஜெயித்தோம். எம்மா, இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தோன்னா எல்லாரும் காலியாக இருப்பாங்க நேரத்துக்கு. செம. ஓகே, நல்லா பண்ணிட்டாங்க, பிரச்சனை இல்லை. வேறு என்ன பண்ணலாம்? இதுக்கப்புறம் ட்ரைனிங் கொடுக்கலாமா, இல்லை மேட்சுக்கு போயிடலாமா? காயின்ஸ் எடுத்துப்போம். பில்டர்ஸ் ஒருத்தன் ஃப்ரீயாக இருக்கான், இவனுக்கு என்ன செவுரு கட்ட வைக்கலாமா? சரி, செவுரு ஒன்று அப்கிரேட் ஆகட்டும். நெக்ஸ்ட்டு ட்ரூப்ஸை ட்ரெயின் பண்ணலாமா? ஓகே, இதுவே ஓகே தான். இதுவே ட்ரெயின் ஆகட்டும். அடுத்து என்ன பண்ணலாம்? வேறு ஏதாச்சும் அப்கிரேட் பண்ணலாமா? இதை அப்கிரேட் பண்ண 3000 காயின்ஸ் வேணுமா? கோல்டு ஸ்டோரேஜோட கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிடலாம். அது ஓ, டவுன் ஹால் லெவல் 3 வரைக்கும் வரணுமா? சரி ஓகே. இதுக்கும் டவுன் ஹால் லெவல் 3 வேணுமா? சரி ஓகே. அடுத்து வேறு என்ன பண்ணுறது? ட்ரூப்ஸ்லாம் ட்ரெயின் ஆகிட்டாங்களா? சீக்கிரம் ட்ரெயின் ஆகுங்கடா, சீக்கிரமாக மேட்ச்க்குள்ளே போகணும். ஓகே, ட்ரூப்ஸ்லாம் ட்ரெயின் ஆயாச்சு. ஓகே, ட்ரூப்ஸ்லாம் ட்ரெயின் ஆகிட்டாங்க. நெக்ஸ்ட்டு மேட்ச்சுக்கு தான் போய் வேறு ஏதாச்சும் லூட்டு கிடைக்குதான்னு பார்ப்போம். 15 கப்பு ஓகே தான். கேனானு, ஆர்ச்சர் டவரு, இன்னொரு ஒரு கேனானு, இது ஒரு கேனானு. பா, ஏகப்பட்ட கேனானை வாங்கி வச்சுருக்கான் இவன். ஃபைட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். பட்டு எதுக்கோ வேறு ஏதாச்சும் பார்த்துடலாம். 21 கப்பு. ஆனால் இத்தனை செவுரு கட்டி வச்சுருக்கான். பா, கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஐயோ, யார்றா அவன்? வீடை கட்ட சொன்னால் சுடுகாடை கட்டி வச்சுருக்கான். 12 கப்பு தானா? சரி, வந்ததுக்கு கொஞ்சமாச்சும் ட்ரை பண்ணுவோம். இங்கே ஸ்கேன் ஆன் வச்சுருக்கானா இவன்? ஆ, இங்கே இருக்குது. இங்கே ஒன்று இறக்கு. ஓ, ஆர்ச்சர் டவர் வரையா? ஆர்ச்சர் டவரை ரவுண்ட் அப் பண்ணியாச்சு. ஒருத்தனை இருக்கு, இருக்கு. அவ்வளோதான். வேறு ஏதாச்சும் இருக்கா? வேறு எதுவும் பெருசாக இல்லை. ஓகே, எடுத்துட்டோம். அடுத்து பண்ணுறேன். அடிச்சிட்டிங்களா? இன்னும் கொஞ்சம்தான், அவ்வளோதான். சூப்பர். வந்ததுக்கு கொஞ்சம் எடுத்தாச்சு லூட்டு. அடுத்து வேறு என்ன பண்ணலாம்? ட்ரூப்ஸ் இன்னும் ட்ரெயின் பண்ணணுமா? ஓகே, இப்போதைக்கு இது ஓகே தான். அடுத்து டவுன் ஹால் லெவல் 3 வரத்துக்கு இன்னும் 27 நிமிஷம் இருக்குது. பரவாயில்ல, டைம் இருக்குது, பார்த்துக்கலாம். வேறு இங்கே என்ன கலெக்டு? ஓ, ஸ்டோரேஜ் இல்லையா? சரி ஓகே. வேறு என்ன? இதை ரீபில்ட் பண்ணணுன்னா 10,000 வயலட் கலர் ஜெம் வேணுமா? வேலைக்கு ஆகாது. கொஞ்சம் சீக்கிரம் அப்கிரேட் ஆகுங்கண்ணா. ஓகே கைஸ், ட்ரூப்ஸ்லாம் ட்ரெயின் ஆகிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம்தான். சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த லூட்டுக்கு போயிடலாம். Okay ready. அடுத்த மேட்ச்சை தேடுவோம். போர் சண்டை ஆரம்பம். ஆஹா, என்ன இப்படி இருக்குது? இதை நான் எங்கத்த போய் அட்டன் பண்ணுவேன், அட்டாக் பண்ணுவேன்? இவ்வளோ செவுரு, இவ்வளோ இது சுடுகாட்டை வச்சுருக்கான் சவப்பட்டியை. சரி கல்லறை, சாரி கல்லறையை வச்சிட்டான். இதை நான் எப்படி அட்டாக் பண்ணுவேன்? உள்ளே வேறு ஆர்ச்சர் டவர் வேறு வச்சு தொலைச்சிட்டா. நான் உள்ளே வரத்துக்குள்ளே கண்டிப்பாக இவ காலி பண்ணிருவா. இது ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் செவுரு சூப்பராக போட்டு வச்சுருக்கா, உள்ளே நுழைய முடியாத மாதிரி. அந்த விஷயத்தில் ஷார்ப்பாக தான் இருக்காங்க இவங்களாம். வேறு என்ன பண்ணுறது பார்ப்போம். 26 கப்பு நல்ல விஷயந்தான். இது உள்ளே பூந்து அடிக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமாச்சே. இவ்வளோ கல்லறையை வச்சுருக்காங்க பிளாக் பண்ணுற மாதிரி.
இப்போதைக்கு கேனான் ஒரு சின்னது இருக்குது, ஆர்ச்சர் டவர் ஒன்று இருக்குது. ஒன்று பண்ணுவோம், ஃபஸ்ட்டு ஆர்ச்சர் டவருக்குள்ளே பூரலாம், அதுக்கப்புறம் கேனானை பார்த்துக்கலாம். உள்ளே இறங்கிடுவோமா? சரி, இங்கே ஒன்று இறக்கு, இங்கே இதை ஒன்று இறக்கு. பின்னாடி இதுக்கு எல்லாத்தையும் சேர்த்து. ஐயோ, தூக்கு தூக்கு தூக்கு. இந்த ஆர்ச்சர் டவர் மட்டும் காலி பண்ணுங்கடா, கரெக்டாக இருக்கும். இந்த ஆர்ச்சர் டவர் மட்டும் காலி பண்ணுங்க, இதுக்கப்புறம் பெருசாக பிரச்சனை இல்லை. அவ்வளோதான், ஆர்ச்சர் டவர் தூக்கியாச்சு. சூப்பர். வெப்பனையும் ஓகே. அடிங்க அடிங்க. ஃபேண்டா நல்லா விளையாடிருக்காங்க, சூப்பர். அடுத்து ட்ரூப்ஸ்லாம் திருப்பி கொஞ்சம் ட்ரெயின் பண்ணி வச்சுப்போம், அப்போ தான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவே ஓகே, இதை வச்சு ஓரளவுக்கு சமாளிக்கலாம். சீக்கிரம் ட்ரெயின் ஆகுங்கடா. ஓகே கைஸ், இப்போதைக்கு ட்ரூப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ஆகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக நம்ம விளையாடும் போது வந்து பார்த்தீங்கன்னா 1100 காயின்ஸ் தான் விளையாடி வச்சுருந்தோம். இப்போ பார்த்தீங்களா 6600 வந்தாச்சு. இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக காயின்ஸ் சேர்த்து வச்சுட்டுருக்கோம். ஆக்சுவலி எனக்கு இந்த கேம் அவ்வளோ விளையாட தெரியாது. ஃப்ரெண்ட்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக பேசிக்ஸ்லாம் கொஞ்சம் சொல்லி கொடுத்தாங்க. அதனால் ஓரளவுக்கு சமாளிச்சுட்டு இருக்கேன். மற்றபடி இன்னும் கொஞ்சம் கேம் விளையாட விளையாட தான் ப்ராக்டிஸ் ஆகும். ஸோ நிறைய வாட்டி விளையாடுவோம், அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக விளையாட முடியும், கரெக்டாக ப்ரோ ஆக முடியும். வாங்க, ட்ரூப்ஸ்லாம் ட்ரெயின் ஆகிட்டாங்க. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக மேட்ச்குள்ளே போயிடலாம்.
யார் வரப்போகிறாங்கன்னு பார்க்கலாம். எவ்வளோ கப் எடுக்கணும் அதுதான் முக்கியம். என்ன ஆப்போனண்ட் இவ்வளோ நேரமாக சர்ச். ஆஹா, நெட்ஒர்க் ப்ராப்ளமா? நெட்டு லேக் ஆகுது காய்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது? ஆஹா, என்னடா நெட்டு இப்படி லேக் ஆகுது? சரி, வீட்டுக்கு வந்துட்டு திருப்பி போவோம். ஆஹா, சுத்தம் செம லேகு. நெட்டு இதுக்கு மேலே வராது போல். சரி, ஓகே கைஸ், என்ன பண்ணலாம்? ஓகே, இப்போ கொஞ்சம் வந்துருக்குது. திருப்பி உள்ளே போதான்னு பார்ப்போம். ஓகே, இது எவ்வளோ? 18 கப்பு. உள்ளே பூடுற மாதிரி ஒரு வழியுமே இல்லையே. உள்ளே பூந்தோன்னா ஃபஸ்ட்டு ஆர்ச்சர் டவர் அடிக்கணும். பட்டு கொஞ்சம் கஷ்டம்தான் போல் உள்ளே பூடுறது. பூடுறதுக்குள்ளே நம்மளை முடிச்சிருவாங்க போல். என்ன பண்ணலாம்? எதுக்கும் வேறு மேட்ச் போய் பார்க்கலாமா? சரி, வேறையா பார்ப்போம். இது ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருக்குது, அவ்வளோ ஈஸி இல்லை. நெக்ஸ்ட்டு வேறு என்ன போகிறது? ஆஹா, நல்ல வேலை. ஐயா, இதுக்கு இது போன வாட்டி பார்த்ததே பரவாயில்ல போல். என்னடா இவ்வளோ என்ன இந்த இடத்துக்கு இவ்வளோ ப்ரொடெக்ஷன் இருக்குது பா. வேறு லெவலில் பண்ணுறாங்களே ப்ரொடெக்ஷன்லாம். நல்லா டஃப்பாக தான் பண்ணியிருக்காங்க. ஐயா, நெட்டு லேக் ஆகுது. அட என்னடா நீங்கள், சீக்கிரம் வாங்கடா. சரி, ஓகே கைஸ், இது ஆக்சுவலாக இந்த கேம் வந்து லேக் ஆகுது, நெட்ஒர்க் ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் ரொம்ப சப்போர்ட்டாகவும் கொஞ்சம் நிறைய புது புது கேம்ஸ் பண்ணலாம்னு மோட்டிவேட்டாக இருக்கும். கூட நீங்களும் புதுசு புதுசாக மொபைல் கேம்ஸ் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் ட்ரை பண்ணுறோம். Okay guys, bye bye.